ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் நூற்றி முப்பது ரூபா பொருள் போட்டிருக்காங்க. எது எடுத்தாலும் நூற்றி முப்பது ரூபா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று நூற்றி முப்பது ரூபா. இது எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஜேகே மஹால்னு சொல்லுவாங்க, அங்கே தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபா தான். சூப்பராக இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் பக்கத்து சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்கன்னா போய் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது தான். ஏற்கனவே நூற்றி எண்பதுன்னு போட்டிருந்தாங்க, ஆனால் இது நூற்றி முப்பதுன்னு போட்டிருக்காங்க. சூப்பர் ஒர்த்தபுளாக இருந்துச்சு. செப்பல்லாம் சூப்பராக இருந்துச்சு. மாடலாக நம்ம நியூ யங்கு இருக்கிறவங்களாம் போட்டுக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. இந்த காலேஜ் பிள்ளைங்கள்லாம் பார்த்துச்சிங்கன்னா அள்ளிடுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம். நானே வந்து பிட்டு பிட்டாக தான் எடுத்திருப்பேன், ஏன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம். ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாம் ஒன்று ரெண்டு அள்ளுறாங்கன்னா மூணு நாலு அஞ்சு ஆறு எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸு கூடவே வாட்டர் can வச்சு சின்னதாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அப்புறம் சூடு ஆறாதுன்னு சொன்னாங்க, ஆனால் அதெல்லாம் வந்து ஆறிடும்னு நினைக்கிறேன், என்னென்னு தெரியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தோசைக்கல் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. குழி பணியாரம் இருந்துச்சு, ஆப்ப சட்டி இருந்துச்சு, வாணல் இருந்துச்சு. எல்லாமே அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டியிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாகவே இருந்துச்சு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒர்த்தபிள்னு நினைப்பீங்க. ஆனால் நூற்றி முப்பது ரூபாய்க்கு என்னங்க எங்கெங்க சூப்பராக இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு இரும்புலேயே அடுப்பு, இரும்பு வாணல், டம்ளர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு டம்ளர் நூற்றி முப்பது ரூபா, ஆறு டம்ளர் நூற்றி முப்பது ரூபா. இந்த கரண்டிலாம் ரெண்டு நூற்றி முப்பது ரூபா. இது வந்து நம்ம சிலிண்டர் வைக்கிறது. அது இல்லாமல் சின்ன சின்ன அழகாக குண்டு அழகாக இருந்துச்சு. அதை எனக்கு விடவே மனசு இல்லை, சூப்பராக இருந்துச்சு. டீ போட்டுக்கலாம், பால் காய்ச்சி வச்சுக்கலாம். இதெல்லாம் பால் வாங்கிக்கலாம். அந்த குண்டு, வாளி, சின்ன செம்பு சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ இருக்குது. ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாகவே இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் சின்னதாக தான் இருக்குது இப்போ நான் எடுக்கிறது. இது வந்து நல்லா பெருசாகவே இருந்துச்சு, நல்லா அழுத்தமாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு டப்பா நூற்றி முப்பது ரூபா, ஆறு டப்பா நூற்றி இருபது ரூபா, பத்து டப்பா நூற்றி முப்பது ரூபா, பன்னெண்டு டப்பா நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. சைஸ் வரைக்கும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுலாம் நாலு நூற்றி முப்பது ரூபா இருந்துச்சு. சின்னதாக இருக்கிறதுலாம் பத்து, கொஞ்சம் மீடியமாக இருந்ததுன்னா எட்டு, அந்த மாதிரி சைஸ் வாரியாக பிரித்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது இல்லாமல் நம்ம தோடுலாம் வைப்போம்ல, ரேக்கு, சும்மா ஒரு மூணு ரேக்கு மாதிரி, அது நம்ம சும்மா அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கூட இருந்துச்சு. நல்ல வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. இதுதான் சொன்னோம் பார்த்திங்கன்னா, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கூட வச்சுக்கலாம். அது பிளாஸ்டிக்கில் அஞ்சரை பெட்டி. அப்புறம் வாட்டர் கேன்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு வாட்டர் can நூற்றி முப்பது ரூபா. சூப்பராகவே இருந்துச்சு. அப்படியே பேக் பேக்காக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒர்த்தபிள், நல்லா வந்து வெயிட்டாகவும் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வாட்டர் can. நானே இப்போ தான் வீடியோவில் தான் பார்க்குறேன், அஞ்சுன்னு நினச்சேன், ஏழு வாட்டர் can. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாவு கரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
அப்புறம் வந்து குட்டிங்க விளையாடுற டாய்ஸு. அப்புறம் வந்து இது ஒரு மாதிரியான அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுக்கிற அந்த தோடு அதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம், அந்த மாதிரியா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த உழ உரல், அப்புறம் ஜக்கு. ஐயோ, நீங்கள் வந்து யாராவது சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள் மறக்காமல். சூப்பராக இருந்துச்சுங்க. ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம சேனலை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. நம்ம சும்மா அந்த மீதமுள்ள குழம்புலாம் வச்சு சூடு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சின்னதாக தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஒரு ஆள் குழம்பு வைக்கணும், ஒரு ஆளுக்கு சாப்பாடு வைக்கணும்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த மிச்சம் குழம்பு ரசம் அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் குளிக்கிற மக்கு இந்த மாதிரி சில்வரில் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஈயனோ அப்புறம் பித்தளையோ சொன்னாங்க, அது இருந்துச்சு. அப்புறம் இந்த மத்துலாம் வந்து ரெண்டு நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு.